வணக்கம், இது பிக் மம் குமுதம். நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறது அதிரசம் தாங்க. அதிரசம் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம்னாலும் மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதிரசத்தை பற்றி எப்போவுமே எல்லாத்துக்கும் நிறைய கேள்வி. அரிசி எப்படி அரைக்கிறது, பாவு எப்படி காய்ச்சறது, எத்தனை நாளைக்கு இதை வச்சுருக்க அதிரச மாவு வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி இருக்குதுங்க. இது பக்கத்தில் ஒரு அக்கா போடுறாங்க, சாந்தின்னு சொல்லி. அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் கீழே பாருங்கள். பார்த்துட்டு வேணும்னா அவங்ககிட்டையும் வாங்கிக்கிங்க. இது நாலு படி அரிசிங்க, நம்ம பச்சரிசிங்க, மாவு பச்சரிசின்னு கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டு ஃபேன் கடியில் ஒரு துணி, வெள்ளை துணி விரிச்சு விட்டு சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு கொட்டி வச்சோம்னா நல்லா காஞ்சிருங்க. காயின்னா கையில் எடுத்து பார்த்தோம்னா ஈரம் இருக்கணும், ஆனால் கையில் ஒட்டக்கூடாதுங்க. அந்த மாதிரி இருக்கிறத அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. மிஷினில் கொடுத்தீங்கன்னா அப்படியே அதிரசத்துக்குன்னு சொன்னீங்கன்னா அரைச்சி கொடுத்துருவாங்க. இல்லை நீங்கள் மிக்சியில் போடுறீங்கனாலும் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. கொஞ்சம் பெரிய கண்ணில் சலிச்சு எடுத்துக்குங்க. வெல்லம் போடுற அதிரசத்துக்கு பெரிய கண்ணில் சலிச்சு எடுத்துக்கணுங்க. இதே தேங்காய் அதிரசத்துக்கு வேறு மாதிரி நான் சொல்கிறேங்க, அது ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டலாம். பாருங்கள், ஒரு படி அரிசிக்கு ஏழ்நூற்றி ஐம்பது கிராம், முக்கால் கிலோ வெல்லங்க. ஏழ்நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் வச்சு பாவு காய்ச்சுறாங்க அவங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்க எட்நூறு கிராம் கூட போட்டுக்கலாங்க. எட்நூறு கிராம் வெல்லத்தை நல்லா கொஞ்சம் கரைச்சிட்டு வடிகட்டி ஒரு டம்ளர் தண்ணி விட் விட்டிங்கன்னா போதுங்க. ஒரு படி அரிசிக்கு எட்நூறு கிராம் வெல்லம், எழுநூற்றி ஐம்பது கிராம் வெல்லத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி. நம்ம நூறு நூற்றம்பது மில்லி பிடிக்கிறதுல த ஒரு டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா போதுங்க. அதுலேயே கரைச்சி மண்ணை வடிகட்டிட்டு இப்படி வச்சு பாவு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாங்க. அந்த இதை அப்படியே எடுத்து ஊற்றி அந்த மாவில் கிளறுனீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. அந்த மாவுக்கும் அந்த வெள்ளை இதுக்கு பாவுக்கும் சரியாக போயிடுங்க. பாருங்கள், பாவு இந்த மாதிரி பொங்கி வரணும். ரெண்டு தடவை மூணு தடவை பொங்கி வந்துச்சுன்னா போதுங்க. எடுத்து ஊற்றி அப்படியே மாவில் கிளறி எடுத்துடலாங்க. நீங்கள் ஒன்றும் பதம் பார்க்கவே தேவையில்ல. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. எடுத்து அதில் ஊற்றி பார்த்தீங்கன்னா வெல்லம் கரைஞ்சும் போகக்கூடாது, கல் மாதிரியும் ஆகக்கூடாதுங்க. அப்படியே நம்ம என்ன சொல்கிறது, தழுக்கு பதம்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. அப்படியே இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போகணும், இல்லை அப்படியே கரைஞ்சும் போகக்கூடாதுங்க. அந்த மாதிரி பதம். நீங்கள் அதெல்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி ரெண்டு தடவை மூணு தடவை பொங்கி வந்துச்சுன்னா போதுங்க. எடுத்து ஊற்றி கிளறி வச்சிடலாம். பாவு முருகிடக்கூடாதுங்க. கொஞ்சம் அது மட்டும் கவனமாக பார்த்துங்க. கொஞ்சம் இளம்பாவாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க.
முருகிற மட்டும் கூடாது. முருகிட்டோம்னா பாவு முருகிடுச்சுன்னா அதிரசம் கொஞ்சம் கரெக்டாக வராதுங்க. அதனால் கொஞ்சம் இளம் பாவாக இருந்தாலும் எண்ணெயில் திரும்ப வேகிறது தான், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி பொங்கி வந்துருச்சுன்னா போதுங்க. ரெண்டு தடவை இப்படி கிளறி விட்டு வச்சு ரெண்டு தடவை பொங்கி வந்துச்சுன்னா எடுத்து ஊற்றிடலாங்க மாவில். இது நாலு படி அரிசிங்க. ஏற்கனவே மண்ணெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்குது. கா ம வடிகட்டி தான் பாவு காய்ச்சிச்சு. திரும்ப ஒரு தடவை அந்த அக்கா வடிகட்டுறாங்க, ஏதாவது இருந்ததுன்னா எப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொட்டி கிண்டிட வேண்டியது தாங்க. நீங்கள் எதுக்கும் கொஞ்சமாக வச்சு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கூட கிளறிக்கலாங்க. ஏன்னா புதுசாக செய்கிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கிட்டு இப்போ பாருங்கள் பதம் எப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கிளறி காட்டுவாங்க. இதில் பாதி மாவு எடுத்து வச்சுருக்குறோங்க. முதல்ல இதை கிளறிக்கிட்டு அப்புறமா அந்த மாவை கொட்டி கிளறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்குறோம். நீங்கள் கிளறும்போது அது மாதிரி கூட எடுத்து வச்சுக்கலாம். பாதி மாவில் கொட்டி கிளறிக்கிட்டு அப்புறமா ஊற்றலாங்க. பாவு கொஞ்சம் வச்சுக்கிட்டு கூட மறுபடியும் ஒரு கொஞ்சம் சூடு பண்ணி கெட்டி பட்டுருச்சுன்னா கொஞ்சமாக லேசாக தண்ணி சேர்த்து சூடு பண்ணி கூட ஊற்றி கிளறி வச்சிடலாங்க. உங்களுக்கு பாவு எச்சா போயிடுச்சு, மாவு கொஞ்சம் இலக்கமாக இருக்குது, போட்டு பாருங்கள். ரெண்டு அதிரசம் போட்டு பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு நாள் ஊறணுங்க மாவு. ஒரு நாள் ஊறிட்டால் அதிரசம் அதுக்கப்புறம் போட ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி இந்த கிளறுல மாவை நாலு நாள் கூட வெளியில் வச்சுருக்கலாங்க. ஊற ஊற அதிரசம் அவ்வளோ நல்லா வரும். அதுக்கு மேலே நாலு நாளுக்கு மேலே வெளியில் வைக்கக்கூடாதுங்க, மாவு ரொம்ப புளிச்சு போயிடும். பாருங்கள், மறுபடியும் மாவு கொட்டிக்கிட்டோம். ரெண்டு படி அரிசி வச்சு முதல்ல கிளறணும். திரும்ப மறுபடியும் ரெண்டு படி அரிசி கொட்டிக்கிட்டோங்க. எல்லாத்தையும் கிளறிட்டு அவங்க எடுத்து காட்டுவாங்க பாருங்கள். அந்த பதம் இருந்ததுன்னா கரெக்டாக இருங்க. அடுத்த நாள் நமக்கு அதிரசம் போடுறதுக்கு கரெக்டாயிரும். இந்த மாவு நாங்கள் மொதல் நாள் கிளறி வச்சு அடுத்த நாள் அதிரசம் போட்டது தாங்க. அவ்வளோ அருமையாக பொறு பொறுன்னு இருந்ததுங்க. நாலு நாள் ஊறுச்சுன்னா இன்னுமே நல்லா இருக்குங்க அதிரசம். நாங்களாம் வீட்டுக்கு இடித்து வச்சோம்னா அப்படி தாங்க. ஒரு படி இடித்து வச்சிட்டோம்னா ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து வெளியில் வச்சுருவோங்க. நாலு நாளைக்கு வெளியில் வச்சுருந்துட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கை மாவு வெளியில் எடுத்து வச்சு ஒரு பத்து பத்து அதிரசம் போட்டு சாப்பிட்டுக்கிறதுங்க. அன்னைக்கு சாப்பிட்றது அடுத்த நாள் இருந்ததுன்னா சாப்பிட்டுட்டு திரும்ப ஒரு பத்து அதிரசத்துக்கு ஆகிற மாதிரி போட்டுக்கிறது. ஒரேடியாகவும் போட்டு வைக்கிறதில்ல. பழசாயிட்டால் ஒரு வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அப்போ இந்த மாதிரி போட்டுக்கிறதுங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் உங்கள் வீட்டோட இது எப்படின்னு சொல்லிட்டு ஒன்றாவும் போட்டுக்கலாம். இந்த அக்கா எல்லாத்தையும் அடுத்த நாள் ஒன்றா தாங்க போட்டு எடுத்தாங்க.
பாருங்கள், மாவு கொட்டியாச்சு. சைட்லலாம் அந்த வெள்ளை மாவு இருக்கக்கூடாதுங்க. அதெல்லாம் சுற்றி நல்லா தடவி விட்டு கிளறி வச்சிடணுங்க. நீங்கள் இதுக்கு தண்ணி தொட்டெல்லாம் தொடச்சி வைக்காதீங்க. தண்ணி தொட்டு வச்சிங்கன்னா இதாகிடும், மாவு பதம் மாறிக்கும். அது நல்லா எக்ஸ்பீரியன்ஸானவங்கன்னா தொடச்சி வைப்பாங்கங்க. அது ஒன்றும் அவ்வளோக்கா இது பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு புதுசாக செய்கிறவங்க அப்படின்னா கொஞ்சம் த தண்ணியெலாம் போட்டு தொடச்சி வச்சிடாதீங்க. அந்த கரண்டிலேயே அப்படியே தொடச்சி விட்டு வெள்ளை மாவு இல்லாத எல்லாத்தையும் உள்ளே போட்டு கிளறி வச்சிடலாங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்படி கரண்டியில் அள்ளுனோம்னா வரணும். ஊற்றும் போது லைட்டாக கொஞ்சம் தோசை மாவு இப்போ இட்லி மாவுக்கு மாதிரிங்க. இட்லி மாவு எடுத்து ஊற்றுனோம்னா அப்படியே கெட்டியாக இருக்கும்ல, அது மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த நாள் கரெக்டாக ஊறி இருக்குங்க. போடுறதுக்கு நமக்கு சரியாயிரும். வேறு எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. முதல்ல நீங்கள் ஒரு ரெண்டு மூணு அதிரசம் போடும்போது நம்மளுக்கு என்னமோ சரியாக வர, புதுசாக செய்கிறவங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு இருக்கிற மாதிரி தெரியுங்க. எண்ணெய் கொஞ்சம் கரெக்டான சூடு இதெல்லாம் பழகிக்கிச்சுன்னா அதிரசம் அவ்வளோ கரெக்டாக வருங்க. நீங்கள் ஒரு பத்து அதிரசம் போடுங்க, போட போட சரியாயிடும். அவ்வளோதாங்க. இந்த மாவை ஒரு நாளைக்கு ரெஸ்ட்டு விட்டுறலாம். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு வெளியிலேயே வச்சிடலாங்க. ரெஸ்ட்டாக எடுத்து ஒரு ஒரு நாள் முடித்து நமக்கு அதிரசம் வேணும்னா போட்டுக்கலாங்க. நீங்கள் நாலு நாளைக்கு இந்த மாவை இப்படியே வெளியில் வச்சுருக்கலாங்க. நாலு நாளைக்கு மேலே வச்சிருக்கக்கூடாது, ரொம்ப மாவு புளிச்சு போயிடுங்க. அது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. பாருங்கள், அடுத்த நாள் மாவு உருட்டி வச்சோம்னா இந்த மாதிரி இருக்கணுங்க. இதுதான் தழுக்கு பதம்னு சொல்லி சொல்கிறதுங்க. மாவு பூ உருட்டி வைக்கும்போது மொதல் நாள் பாருங்கள், எடுக்கும்போது மாவு அப்படியே உளுந்துச்சுங்களா. இப்போ பாருங்கள், அப்படியே உருட்டி வச்சோன்னே அப்படியே இருக்குது உருண்டை. அவங்க தட்டும்போது தான் இதாகுதுங்க. அது மாதிரி இருக்கணுங்க. இதுதான் பதம், அதிரசத்துக்கு கரெக்டான பதம் இதுதாங்க. நீங்கள் உருட்டி ரெண்டு மூணு உருண்டை வைங்க. அது கரெக்டாக இந்த மாதிரி சைஸில் இருந்ததுன்னா போடுங்க அதிரசம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அரிசி மாவு இல்லை கோதுமை மாவு கூட கலந்து வச்சுட்டு அடுத்த நாள் இப்போ ஊருட்டுன்னு தாங்க போடணும். அதிரசம் மட்டும் ஊறாமல் போடக்கூடாது. ஒரு நூறு கிராம் அரிசியில் செஞ்சு பாருங்கள். முதல்ல கொஞ்சம் பழகிக்கிட்டு அதுக்கப்புறம் போட ஆரம்பிக்கலாங்க. ஒரேடியாக ஒரு படி மாவுலாம் போட்டு இடித்து வச்சு வே செய்ய தெரிலன்னா வீணாயிரும். பச்சை மாவை கூட சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி பிடிக்கிறவங்க செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எந்த ஒரு உணவுப் பொருளுமே கொஞ்சமாக முதல்ல செஞ்சு பார்த்துக்கிட்டு நல்லா வந்ததுக்கப்புறமா நிறைய சேர்த்து செய்யலாங்க. ஏன்னா சாப்பாட்டு பொருளை வீண் பண்ண வேண்டாம், அதுக்காக சொல்கிறேன்.
கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட போட்டு பார்க்கலாங்க. நூறு நூறு கிராம் அரைச்சி நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாங்க. ஊற வச்சு நிழலில் உணர்த்தி அரைச்சி அப்படியே மிக்சியில் அரைச்சோம்னா ஜலிக்கவே தேவையில்லைங்க. நாங்களாம் ஜலிக்கவே மாட்டோம். அரைச்சோம்னா எங்களுக்கு பதம் தெரியும். கையிலேயே எடுத்து பார்த்துட்டு அப்படியே பாவு ஊற்றி கிளறி வச்சுருவோம். அந்த மாதிரி நீங்கள் பெரிய கண்ணில் ரெண்டு இது, சின்ன கண்ணில் ஜலிக்கிற ஜல்லடையில் ரெண்டு இது சலிச்சு விட்டுக்கிட்டிங்கன்னா பாகு ஊற்றி கரெக்டாக க அமுத்தி வச்சிடலாங்க. அமுத்தி வச்சுட்டு அடுத்த நாள் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு நாலஞ்சு தடவை போட்டிங்கன்னா த அதிரசம் அதுவே ச வந்துருங்க. உங்களுக்கே தெரிஞ்சிடும். அடுத்தவங்களுக்கு சொல்லுவீங்க நீங்கள் அதிரசம் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. எல்லாமே பழக்கந்தாங்க. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்கிற மாதிரி பழக்கந்தாங்க. பழகிக்கிட்டோம்னா நம்ம நாலு பேர்த்துக்கு சொல்லலாங்க, இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. பாருங்கள், அதிரசம் சூப்பராக வருது. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. நம்மளுடைய வீடியோ எல்லாம் பாருங்கள், எல்லாமே ரொம்ப சுலபமாக செய்கிற மாதிரி தாங்க இருக்கும். அடுப்புக்கிட்ட போனோம்னா சீக்கிரம் சமையலை முடிச்சுட்டு வெளியில் வந்துடுற மாதிரி, அதே மாதிரி ஆரோக்கியமாக இருக்கிறதாவும் தாங்க இருக்கும் சமையல். நம்மளோட சமையல் எல்லாமே நிறைய பொருள் தேவைப்படும். அது வேணும் இது வேணும், அடுப்புக்கிட்ட ரொம்ப நேரம் நின்று செய்யணும் அப்படின்னு இல்லாமல் ஆரோக்கியமாக சீக்கிரம் செஞ்சுட்டு வெளியில் வர மாதிரி தாங்க இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு, வீட்டில் வீ வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணுறவங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறவங்களுக்கு, இப்போ புதுசாக சமைக்கிறவங்களாம் கொஞ்சம் நேரம் அடுப்புக்கிட்ட நிற்கிறதுனா ரொம்ப நேரம் நிற்கிறதுனா மலைப்பாங்க, எங்கே நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாத்துக்கும் ஆயிரத்தெட்டு வேலைங்க. டக்குன்னு சமையலை முடிச்சிட்டோம்னா நம்ம வேறு வேலையை பார்க்க போகலாம். அது மாதிரி தாங்க நம்ம இதில் எல்லா நம்ம வீடியோவில் எல்லா சமையலுமே அது மாதிரி தான் கொடுத்துக்கிட்டுருக்குறோம். பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் நம்ம இன்னும் நிறைய இந்த மாதிரி சமையல் போ வீடியோ எடுத்து போடுறதுக்கு உதவியாக இருக்குங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து வீடியோ போட முடியும். நம்மளுடைய வீடியோ எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றிங்க. எல்லோரும் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும், பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய சமையலை எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் லைக் போடுங்க. லைக் போட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் காட்ட ஆரம்பிக்குங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிறதை எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. நம்மளுடைய பக்கம் எப்படி சாப்பாடு இருக்குது, நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்றோம், எவ்வளோ சிம்பிளாக சீக்கிரம் டக்குன்னு சமையலை முடிச்சிடுறோம் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தாங்க இந்த இது வீடியோலாம் ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்னும் சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். பாருங்கள் அதிரசம் எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே உள்ளே பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக மொறு மொறு மொறுன்னு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க அதிரசம். அதிரசம் எப்போவுமே கொஞ்சம் எண்ணெய் குடிக்குங்க. எண்ணெயே குடிக்காமல் அதிரசம் இருந்ததுன்னா நல்லாவே இருக்காதுங்க. அதிரசமாகட்டும் உளுந்த வடையாகட்டும், உளுந்த வடைனா இனிப்பு போட்ட உளுந்த வடைங்க, ரெண்டுமே கொஞ்சம் எண்ணெய் குடித்தாதான் நல்லாயிருக்குங்க. எண்ணெய் பிடிக்காதவங்க ஒரு பேப்பரில் வச்சு அமுத்தி எடுத்துகிட்டு கூட சாப்பிட்டுக்கலாங்க. ஆனால் ஒன்று சாப்பிட்லாம் அப்படின்றவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தப்பு இல்லைங்க. ஒரு அதிரசம் ரெண்டு அதிரசம் சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தப்பு இல்லை. அதுக்குன்னு ரொம்ப சொத சொதன்னு எண்ணெய் இருக்கக்கூடாதுங்க. அப்படின்னா மாவு பதம் சரியில்லைன்னு அர்த்தம். அதை பார்த்து கரெக்ட் பண்ணி போட்டுக்கணுங்க. அந்த கட்டையில் வச்சு பிழிஞ்சிட்டு அதிர்த்து அதிரசத்தை எடுக்கிறது வந்து சப்புன்னு ஒட்டி போயிருங்க. அது ஒன்றும் டேஸ்ட்டு சரியாக வரல, எனக்கு என்னமோ பிடிக்கல. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு இது செ ரெண்டு மூணு தடவை செஞ்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக கரெக்டாக வந்துருங்க. இந்த மாதிரி அளவில் நீங்களும் அதிரசம் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் இந்த மாதிரி சொல்லுங்கள், இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சமையலை இந்த மாதிரி இதையும் வீடியோ எடுத்து போடுங்க. நன்றி, வணக்கம்.